Hi friends, good morning. Welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிற ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். உங்களுக்கும் இப்படி உங்கள் வீட்டில் மாடி தோட்டத்துலேயும் த தரை தோட்டத்துலேயும் அறுவடை எடுக்கணுன்னா கண்டிப்பாக இந்த டக்கர் பாபா வித்யாலயா ஸ்கூலில் நடக்கிற இந்த பாரம்பரிய விதை திருவிழாக்கு கண்டிப்பாக வாங்க. மாபெரும் காய்கறி மற்றும் கிழங்கு திருவிழா இங்கே நடக்குதுங்க. சண்டே தான், மார்னிங் தொடங்கி ஈவினிங் வரைக்கும் இருக்குது. ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோடு வாங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அங்கே பாரம்பரிய உணவுகளும் சம விற்பனை பண்ணுவாங்க. நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கும் அதை வாங்கி கொடுக்கலாம். உங்கள் பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு வரும்போது வருங்கால பிள்ளைகள் அவங்களுக்கு விவசாயத்தை பற்றி கொஞ்சம் தெரியும், மாடி தோட்டத்து மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் அவங்களுக்கு வரும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு வாங்க. ஸோ அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு தே ஒரு கருத்தரங்கம் நடக்கும். உங்களுக்கு தேவையான ஐடியாஸை நீங்கள் வந்து அவங்க நல்ல நல்ல எக்ஸ்பர்ட்டெல்லாம் வராங்க. மாடி தோட்டம் பண்ணுறவங்க, தரைத்தோட்டம் பண்ணுறவங்க, எக்ஸ்பர்ட்டெல்லாம் வராங்க. பூச்சிக்கொல்லியை பற்றியோ பூச்சி விரட்டிகள் பற்றியோ அதை பற்றியெல்லாம் நீங்கள் வந்து நல்ல நேராக உங்கள் டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் ஸோ மாடித்தோட்ட நண்பர்களும் சரி தரைத்தோட்ட நண்பர்களும் சரி நிறைய பொருட்கள் அவங்க சொந்தமாகவே தயாரித்து பூச்சி விரட்டிகளெல்லாம் விற்பாங்க. விற்பனையும் இருக்குது. அதையும் நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். ரெண்டாவது தைப்பட்டத்துக்கான விதைகளுமே விற்பாங்க. உங்களுக்கு தேவையான விதைகளை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நிறைய பேர் இலவசமாக விதைகளை வந்து பகிர்வு செய்கிறாங்க. அதையும் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். நான் கூட வரேங்க, நான் கூட இலவசமாக நிறைய விதைகள் கொடுப்பேன். அதனால் கண்டிப்பாக வாங்க. நிறைய காய்கறிகளும் டிஸ்பிளே பண்ணாதவங்க, அதை பார்க்காதவங்க நிறைய வித்தியாச வித்தியாசமான காய்கறியும் டிஸ்பிளே பண்ணுவாங்க. நீங்கள் வந்து பார்க்கலாம். நாட்டு ரக காய்கறிகளும் வித்தியாசமான காய்கறிகளெல்லாம் டிஸ்பிளேயில் வைப்பாங்க, பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வித்தியாசமான காய்கறிகள் உங்கள் வீட்டில் அந்த நேரத்தில் பிப்ரவரி ஒன்றாந்தேதி என்னென்ன காய்கறிகள்லாம் உங்கள் மாடி தோட்டத்துலேயும் தரை தோட்டத்துலையும் நீங்கள் அறுவடை பண்ணுறீங்களோ அதையும் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் டிஸ்பிளே பண்ணுவோம். இந்த நம்ம இந்த ஸ்க்ரீனில் நம்மளோட ஒருங்கிணைப்பாளரோட நம்பர் இருக்குது. அவருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசுனீங்கன்னா அவர் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்ட்டு உங்களை ஆர்கனைஸ் பண்ணி கைட் பண்ணுவார். ஓகேவா? இதுதாங்க நம்ம தரைத்தோட்டத்தோட பட்டையை கலப்புற அறுவடை. கிட்டத்தட்ட பத்து கிலோ அவரைக்காய் சகப்பு அவரை பறிச்சிருக்கிறேங்க. இன்னும் ஒரு பதினஞ்சு கிலோ அவரை செடியில் நிற்கிது. நான் அவ்வளோவுமே விதைக்காக விடலான்னு சொல்லி விட்டுருக்கிறேன். இது நண்பர்களுக்கெல்லாம் பகிர்ந்த மீதியை கடைக்கு நான் அஞ்சு கிலோ போல் சேல் கொடுத்துட்டேன். அப்புறம் வழக்கம் போல் சிறகவரை, கோவக்காய், காராமணி, ஃபேஷன் ஃப்ரூட்டு, புடலங்காய், வரி புடலை, குட்டை புடலை, நெட்டை புடலை, அப்புறம் பார்த்திங்கன்னா சுரக்காய், அப்புறம் பீர்க்கங்காய், நுரை பீர்க்கன், இதெல்லாம் நம்மளோட ஃபார்ம் ஹவுஸோட அறுவடை தாங்க. ஓகேவா? கண்டிப்பாக நான் உங்கள் எல்லாரையுமே மீட் பண்ண எனக்குமே ஆசையாக இருக்குது. இது ஒரு நல்ல வாய்ப்பு. சென்னையில் இருக்க நண்பர்கள் மட்டும் இல்லைங்க, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டம், ஸோ நியர்பை இருக்கிறவங்க, பாண்டிச்சேரி அந்த மாதிரி இருக்கிறவங்களும் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஜாலியாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு குரூப்பில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா உங்களோட அட்மின் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கூட அதில் கலந்துப்பாங்க. அவங்களெல்லாம் கூட நீங்கள் நேராக மீட் பண்ணலாம். ஓகேவா? உங்களுக்கான இலவசமான விதைகளையும் நீங்கள் வந்து எங்கள்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம். உங்களுக்கு சின்ன சின்ன மாடித்தோட்ட டவுட்டுகள் எதாக இருந்தாலும் நீங்கள் எங்ககிட்ட இலவசமாக அதை கிளியர் பண்ணிட்டு போகலாம். ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். I hope நான் வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாரும் மீட் பண்ணுவோம். ஸோ என் உங்களை எனக்கு அவ்வளோவா தெரியாது, ஆனால் என்ன எல்லாருக்கும் தெரியும். ஸோ தெரிஞ்சவங்க நேராக என்னோட நான் இருக்கிற இடத்துல வந்து என்னோட பேசலாம். என்கிட்ட இருக்கிற ஃப்ரீ விதைகளையும் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட நான் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர் அண்ட் பை. இந்த இந்த டக்கர் பாபா வித்யாலயா ஸ்கூலோட அட்ரஸ் இதில் இருக்குங்க. Have a nice day.